கேட்குறீங்களா? உங்கள் எல்லாருக்குமே தெரியும், விக்கிரவாண்டி இடைத்தேர்தலினுடைய ரிசல்ட் இன்னைக்கு வருது. கிட்டத்தட்ட 1,95,000 பேருக்கு மேலானவர்கள் வந்து வாக்களித்திருக்கிறாங்க. பெண்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வாக்களிச்சிருக்கிறாங்க. அதையெல்லாம் தாண்டி இந்த இடைத்தேர்தலானது ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்படி முக்கியம்னு கேட்குறீங்களா? திமுக 40க்கு 40 வெற்றி பெற்றிருக்குது. இப்படி 40க்கு 40 வெற்றி பெற்றிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் திமுகவுடைய செல்வாக்கு இந்த இடைத்தேர்தலில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. இரண்டாவது, அதிமுக இந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவுக்கு இணையாக வாக்கு வாங்கியிருந்தது இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில். குறிப்பாக சொல்ல போனோம்னா, விடுதலை சிறுத்தை கட்சியில் விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டவர் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், ரவிக்குமார். அவர் இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில், இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட 72,000 வாக்குகள் வாங்கியிருந்தார். அதிமுக 65,000 வாக்குகள் வாங்கியிருந்தது இந்த நாடாளுமன்ற தேர்தலில். இப்படி அதிமுகவுக்கும் அதே மாதிரி திமுக கூட்டணி கட்சிகளுக்கும் குறைந்தபட்சம் ஒரு 8,000 வாக்கு வித்தியாசம் இருக்கின்ற பொழுது அதிமுக இந்த தேர்தலில் போட்டியிடலை. ஏன்னா நேர்மையாக நடக்காதுப்பா, திமுக காரங்க வாக்குகளை விலை கொடுத்து வாங்கிடுவாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டே வந்து போட்டியிடலை. அப்படி அதிமுக வாக்குகள் எக்கச்சக்கமாக இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் இருக்கின்ற போது அந்த வாக்குகள் யாருக்கு? இரண்டாவது, பாமக பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 13 ஆண்டு காலமாக ஒரு கொள்கையை கடைபிடிச்சிருக்கிறது. நான் இடைத்தேர்தலில் போட்டியிட மாட்டேன் போங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு பாமக தன்னுடைய கொள்கையை வச்சிருந்தது. ஆனால் இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அந்த கொள்கையெல்லாம் தூக்கி அப்படியே எட்ட போட்டுப்புட்டு இன்னைக்கு இடைத்தேர்தலில் களம் இறங்கி இருக்கிறது. சி அன்புமணி என்கின்றவரை களம் இறக்கியிருக்காங்க. அதனால நீண்ட நாளாக இடைத்தேர்தலில் போட்டியிடாத பாமக இப்போ போட்டியிடுது. இப்படி போட்டியிடுகின்ற இந்த தருணத்தில் நாம் தமிழர் கட்சியும் களத்தில் இறங்கியிருக்கிறது. நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு மாநில அந்தஸ்து பெற்றிருக்கின்ற கட்சியாக இருக்குது. முதன் முதலாக மாநில அந்தஸ்து பெற்றிருக்கின்ற நாம் தமிழர் கட்சி இந்த இடைத்தேர்தலில் எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்குது, எவ்வளோ வாக்குகளை வாங்க போகுது அப்படின்ற விஷயத்தை நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. நாம் இந்த நேரம் பேசியிருக்கோம் இல்லையா, இப்பெல்லாம் வந்து வாக்கு எண்ணும் மையத்துக்குள்ளாக வாக்கு முகவர்கள் உள்ளே சென்றுட்டு இருப்பாங்க. அவங்க செல்போன்லாம் எடுத்துக்கிட்டு போக முடியாது, ஒரு பேடு ஒரு பேனா மட்டும் எடுத்துக்கிட்டு போகலாம். கிட்டத்தட்ட 14 டேபிள்கள் போடப்பட்டிருக்குது. இந்த 14 டேபிளில் 1,93,000 வாக்குகளை கிட்டத்தட்ட 20 சுற்றுகளில் எண்ண போகிறாங்க. இந்த 20 சுற்றுகளில் முதல் முறையாக வந்து தபால் வாக்குகளை தான் எண்ணுவாங்க. 2 பெட்டியில் வந்துருக்கிறது. 8 மணிக்கு சரியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாக்கு எண்ணிக்கையானது தொடங்கும். 82.47% அளவுக்கு விக்கிரவாண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா வாக்குகள் பதிவாயிருக்குது. நான் ஆரம்பத்திலே சொன்னேன், பெண்கள் வாக்கானது அதிகமாக பதிவாயிருக்கிறது அப்படின்னு சொன்னேன். இதிலிருந்து யார் வெற்றி பெறுவாங்க என்ற விஷயத்தை நீங்கள் ஓரளவுக்கு புரிந்து கொள்ளலாம். இரண்டாவது, இந்திய தேர்தல் வரலாற்றில் ஒரு இடைத்தேர்தலில் 82.47% வாக்குகள் பதிவாயிருக்குன்னா நீங்க யோசிக்க வேண்டியதுதான். அந்த அளவுக்கு ஆளுங்கட்சியும் சரி எதிர்கட்சிகளும் சரி சிறப்பாக விக்கிரவாண்டி மக்களை கவனிச்சிருக்கிறாங்க அப்படின்றது உங்களுக்கு புரியும். இரண்டாவது, இப்போ உங்களுக்கு டவுட்டா இருக்கும், நான் கண்ணாடி போட்டுங்கிறது எதுக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா நான் கண் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறதுனால கருப்பு கண்ணாடி போட்டிருக்கேன். ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் கேமராவை கண் திறந்து பார்க்கக்கூடாது, கண் மூடிக்கிட்டு தான் பேசணும். மூன்றாவதாக நான் ஏன் கொடை பிடிச்சதுன்னு கேட்டிங்கன்னா, காற்று மழை பெய்யுது. அப்போ காற்று மழை என்கின்ற போது சாரல் அடிப்பதே தெரியலையே அப்படின்னு சொன்னீங்கன்னா கூட, இந்த கண் ஆப்ரேஷன் பண்ணவங்க முக்கியமாக தலையில தண்ணி படவே கூடாது, ஒரு துளி கூட, அது சளி பிடிக்கும். இப்போ பாருங்க, கேமராக்குள்ள மழை விழுந்துடுச்சு. அதனால தான் நம்முடைய கேமராவுடைய என்னுடைய உருவம் வந்து பார்த்தீங்கன்னா பிளேயரில் இருக்குது. முக்கியமாக கண் ஆப்ரேஷன் பண்ணவங்களுக்கு சளி பிடிக்கவே கூடாது, அதனால சளி பிடிச்சிருச்சு. அதாவது நான் வந்து பார்த்தீங்கன்னா அரவிந்த் கண்ணாஸ்பத்திரியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆப்ரேஷன் பண்ணேன். அங்கே சொன்ன விட என்ன தெரியுமா, கிட்டத்தட்ட ஒரு 60 வயதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா கண் புரை வரும். ஆனால் உங்களுக்கு 43 வயசுலேயே கண் புரை வந்தது ரொம்ப வருத்தத்துக்குரியது தான் அப்படின்னாங்க. ரெண்டாவது, கண் புரையை பொறுத்த வரைக்கும் இந்த கருவிழியில் வராது. ஆனால் எனக்கு கண்ணுடைய கருவிழியில் வந்துடுச்சு கண் புரை. அதனால் அந்த கருவிழியை அகற்றி தான் ஆகணும் அப்படின்னு சொன்னதுனால நான் வந்து அரவிந்த் கண் மருத்துவமனையில் போயிட்டு நான் அந்த மருத்துவத்தை பார்த்துக்கிட்டேன். எல்லாம் லேசர் சிகிச்சை தான். அதனால் ஜூலை 29 வரைக்கும் நான் கேமராவை பார்க்காம தான் வந்து பார்த்தீங்கன்னா பேசணும். அவ்வப்போது நான் நேராக தான் உட்காந்துருக்கேன்னா அப்படின்னு சொல்லிவிட்டு கண் திறந்து பார்த்துக்குவேன். எங்கே கேமராமேன் கேட்குறீங்களா? நம்ம யூடியூப் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக போகல. அதனால் கேமராமேனு, எடிட்டிங் எல்லாரையும் கொஞ்சம் நாள் லீவ் எடுத்துக்கங்கப்பா, கண் சரியாகட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுருக்கேன். அதனால் நானே தான் எல்லாவற்றையும் எடிட் பண்ணுறேன். இல்லை வீட்டில் இருக்கிறவங்களா கொஞ்சம் பார்த்து எடிட் பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அந்த அளவுக்கு தான் நம்முடைய நிலைமை இருக்குது. அதனால் பொறுத்துங்க. இப்போ மீண்டும் என்னுடைய கதையை விட்டுட்டு விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கு வருவோமே. அதிமுக வாக்குகள் யாருக்கு? யோசிக்கவே வேண்டாம், திமுகவுக்கு தான். என்னய்யா பரம எதிரி அதிமுக, அவங்க போயிட்டு திமுக வாக்களிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றியே அப்படின்னு சொல்லும்பொழுது, ஆர்கே நகர் இடைத்தேர்தல் பார்த்தீங்களா, அன்னைக்கு எதிர்கட்சி வரிசையில் இருந்தவங்க அத்தனை பேருடைய வாக்கும் ஜெயலலிதா தான் வாங்கினாங்க. அந்த தேர்தலில் திமுக போட்டியிடவே இல்லை. அப்புறம் திமுக போட்டியிடாத வாக்குகள் எல்லாம் நோட்டாக்கு போகும் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா அவை அத்தனையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா அவர்களுக்கு தான் போச்சு. ஜெயலலிதா அவர்களை பொறுத்த வரைக்கும் கின்னஸ் சாதனை பெற்றார்கள். ஒரு இடைத்தேர்தலில் ஒரு தலைவர் இவ்வளோ வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறது தான் முதல் முறை அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி பெற்றார்கள் ஜெயலலிதா. அந்த அளவுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவினர் என்று சொல்லப்படுகின்றவங்கெல்லாம் அன்னைக்கு ஜெயலலிதாவுக்கு வாக்களிச்சாங்க. திமுகவுடைய பரம எதிரியாக கூடிய, அதுவும் கலைஞர் அவர்களுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்த ஜெயலலிதா அவர்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா திமுகவினர் வாக்களிச்சாங்க. என்ன காரணம் அப்படின்னு சொல்லும் பொழுது, கொள்கையெல்லாம் மறந்து போயிட்டு அதிமுகவுக்கு வாக்களிச்சாங்களா ஆர்கே நகர்ல அப்படின்னு சொல்லும்போது கிடையாது.
திமுக காரனாக இருந்தாலும் சரி, அதிமுக காரனாக இருந்தாலும் சரி, எல்லாம் மனிதன் தான். மனிதனுக்கு இருக்கக்கூடிய இயல்பான ஆசைகள் அவனுக்கும் இருக்கும். கொள்கை தான் எங்களுக்கு முக்கியம் என்று கட்சிக்குள்ள ஆழமாக ஊறி இருக்கக்கூடிய நிர்வாகிகள் வேண்டுமானால் இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக மறைமுகமான ஒரு உத்தரவை பிறப்பித்தது. பாமகவுக்கு போடுறீங்களோ இல்லையோ, நாம் தமிழர் கட்சிக்கு போடுங்க அப்படின்னு உத்தரவிட்டாங்க. அதனால அதிமுக நிர்வாகிகள் வேண்டுமானால் நாம் தமிழர் கட்சிக்கு போட்டிருக்கணும். இல்லைன்னு வச்சுங்களேன், ஒருபோதும் வந்து நாம் தமிழர் கட்சிக்கோ பாமகவுக்கு போடாம ஒட்டுமொத்த பேரும் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு தான் போட்டிருப்பாங்க. ரெண்டாவது, பெண்கள் அதிகமாக வாக்கு போட்டிருக்கின்ற காரணத்தினால இப்போ எடப்பாடி பழனிசாமி ஆலோசனை நடத்திட்டு இருக்காரு. அந்த ஆலோசனையை கூட அதிமுகவினர் எடப்பாடி பழனிசாமி கிட்ட சொன்ன விட என்னன்னு கேட்டீங்கன்னா, ஐயா ஐயா, விடியல் பயணத்தினாலும் 1000 ரூபாய் கொடுப்பதினாலும் அதிமுகவுக்கு இருந்த பிரதான வாக்கு வங்கி, பெண்கள் வாக்கு வங்கியானது ஒட்டுமொத்தமாக திமுக பக்கம் சாய்ந்து போச்சு. அதனால தான் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெற்றது. திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் 5% வாக்குகள் தான். அந்த 5% வாக்குகளை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்தமாக பெண்கள் வாக்குகள் அப்படின்னாங்க. அதே மாதிரி தான் இந்த முறையும் வந்து திமுகவுக்கு பெண்கள் வாக்குகள் போயிருக்க வாய்ப்பு இருக்கிறது. முதல் ரவுண்டு 8 மணிக்கு தான் எண்ண தொடங்குறாங்க. 8:30க்கு வந்து பார்த்தீங்கன்னா மின்னணு எந்திரத்தில் இருக்கக்கூடிய வாக்குகளை எண்ணுவாங்க. 8:30 மணிக்கு மேலே தான் வந்து பார்த்தீங்கன்னா முன்னணி நிலவரமானது தெரியும். ஆனால் முன்னணி நிலவரமே வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுக்கானதாக தான் இருக்கும். அதனால இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதிமுக வாக்குகள், பெண்கள் வாக்குகள் அத்தனையும் வந்து திமுகவுக்கு தான் விழும் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. ஒருவேளை நமக்கு திமுக பொறுத்த வரைக்கும் 10.5% இடஒதுக்கீடு தரவே இல்லை, ஏமாத்திக்கிட்டே இருக்கிறாங்க. இங்க திமுகவுக்கு பாடம் புகட்ட வேண்டும் என்றால் கட்சியெல்லாம் தாண்டி கொடுத்த பரிசு பொருட்கள் எல்லாவற்றையும் தாண்டி நாம் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு எதிராக பாமகவுக்கு போடுவோம். ஏன்னா இந்த முறை விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் தேர்தல் அறிவிச்சு வேட்பாளர்கள்லாம் அறிவிக்கின்ற பொழுது வரைக்கும் அமைதியாக தான் இருந்தது. எந்த விதமான பரபரப்பும் கிடையவே கிடையாது. ஆனால் என்னடா பரபரப்பு இல்லையே அப்படின்னு நினைக்கின்ற பொழுதுதான் திடீர்னு கள்ளக்குறிச்சி விசசாராய மரணங்கள் நிகழ்ந்தது. உடனடியாக எதிர்க்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பிரச்சாரத்தில் தங்களுடைய வலிமையை காட்டும் விதமாக சூடு பறக்கும் அனல் பறக்கும் பிரச்சாரத்தை முன்னெடுத்தாங்க. இந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்தை வைத்து திமுக எப்படிரா எதிர்கொள்வது, பிரதான அதிமுக கிடையாது, அதனால கொஞ்சம் டாஸ்மார்க் வருமானத்தை வந்து விக்கிரவாண்டிக்கு பக்கம் திரும்பாம கவர்மெண்ட் பக்கம் திருப்பலாம் அப்படின்னு யோசிக்கிட்டு இருக்கின்ற தருணத்துல தான் கள்ளக்குறிச்சி சம்பவம் நிகழ்ந்து போச்சு. அதனால எப்படி ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் கிட்டத்தட்ட தேர்தல் நடந்து முடிகின்ற வரைக்கும் டாஸ்மார்க்கில் வருகின்ற வருமானம் பேங்க்ல கட்டாம அது எலெக்ஷனுக்கு பயன்படுத்தினாங்க என்ற குற்றச்சாட்டு இருந்ததோ, அதே மாதிரி இப்போதும் வந்து கள்ளக்குறிச்சி சம்பவம் நடந்ததுனால டாஸ்மாக் வருமானங்கள் முழுவதுமே வந்து குறிப்பா விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய டாஸ்மாக்லேருந்து வருகின்ற வருமானம் முழுவதுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடைத்தேர்தலில் இறக்குனதாக ஒரு குற்றச்சாட்டு இருக்குது.
அதனால தான் திமுக பொறுத்த வரைக்கும் இந்த கள்ளக்குறிச்சி சம்பவம் நடந்த பிறகு 5 கட்டங்களாக பரிசு பொருட்களை அள்ளி வழங்கினாங்க. நேற்று சீமான் கூட பேசினாருங்களே, ஒரு அமைச்சரை பொறுத்த வரைக்கும் பிரியாணி போகிறது, ஒரு அமைச்சரை பொறுத்த வரைக்கும் வேட்டி துண்டு சேலை கொடுப்பது, ஒரு அமைச்சரை பொறுத்த வரைக்கும் அண்டா குண்டா கொடுப்பது, ஒரு அமைச்சரை பொறுத்த வரைக்கும் கொலுசு போன்ற பொருட்களை அள்ளி கொடுப்பது, ஒரு அமைச்சரை பொறுத்த வரைக்கும் தேர்தல் நெருக்கத்தில் வந்து பணம் கொடுப்பது. இப்படி அந்த 267 பூத் இருந்தது விக்கிரவாண்டியில. அந்த 267 பூத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா திமுக அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், கூட்டணி கட்சி தலைவர்கள் என்று சொல்லிவிட்டு எல்லாரும் 267 பூத்தையும் தத்தெடுத்து கொண்டு இந்த ஜனநாயகத்துல நம்பிக்கை வச்சு கிட்டத்தட்ட இந்த இடைத்தேர்தலிலும் சரி 29 வேட்பாளர்கள் களத்தில் இருக்கிறாங்க. அந்த 29 வேட்பாளர்களுக்கும் வாய்ப்பளிக்காம 28 பேரை புறம் ஒதுக்கிவிட்டு திமுக மட்டுமே தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்பதற்காக சிறப்பு கவனிப்பை கவனிச்சிருக்கிறாங்க. இதுல வன்னியர்களை பொறுத்த வரைக்கும் பாமக இடஒதுக்கீடு வேண்டும், தொடர்ந்து நீண்ட நாளா வந்து பார்த்தா ஏமாத்திட்டு இருக்குது அப்படின்னு சொல்லியும், திமுக ஆட்சியை பொறுத்த வரைக்கும் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றல அப்படின்னு சொல்லிட்டும், சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டும், திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய வாக்குகளை தான் பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு வன்னியருடைய வாக்கு குறிவைக்கலாம். ஆனா திமுகவுக்கு பட்டியலின சமூக மக்களுடைய வாக்கு வரும் என்று திமுக நினைத்து கொண்டிருந்தது. ஆனால் திடீரென ஆம்ஸ்ட்ராங் கொலையானது நிகழ்ந்து போய்விட்டது. அதனால திமுகவுக்கு பெரிய சிக்கல் தான். ஏன்னா வன்னியர்களுக்கு ஆப்போசிட்டு பட்டியலின சமூக மக்கள், இந்த ரெண்டு பேரையும் சண்டை மூட்டினா தானே அரசியல் கட்சிகளுக்கே வந்து பார்த்தீங்கன்னா வாழ்வு. ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தாங்கன்னா நிச்சயமாக ஆம்ஸ்ட்ராங் அவர்களே சொல்லுவார் ஒரு இதுல, நண்பர்களை பொறுத்த வரைக்கும் கமெண்ட்ஸ் மட்டும் எழுதுறீங்கன்னு தெரியுது, ஆனால் என் கண்ணுக்கு தெரியல, அவ்வப்போது நான் கண்ணு திறந்து பார்க்கிறேன், நண்பர்கள் காலையில் வந்திருக்கீங்களா இல்லையா என்று சொல்லிட்டு அவங்களுடைய கமெண்ட்ஸுக்கு என்னால் பதிலளிக்க முடியல, தயவுசெய்து மன்னிச்சிடுங்க. கண்ணு எல்லாம் நல்லாகட்டும். மற்றொரு நேர் அலையில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கமெண்ட்ஸுக்கெல்லாம் நான் பதிலளிக்கிறேன். ஆம்ஸ்ட்ராங் அவர்களே சொல்லுவார், படையாட்சியும் பறையரையும் வந்து எதிரிகளாக சித்தரிக்காத முன்னாடி திமுக வெற்றி பெறாது அப்படின்னு ஓப்பனாகவே பேசியிருப்பார். அதனால திடீர்னு ஆம்ஸ்ட்ராங் கொலையானது பட்டியலின மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா திமுக எதிராக கிளந்தெழ வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு தெரிந்து கொண்ட உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா பரிசு பொருட்களுடைய கொடுக்கின்ற விகிதத்தை அதிகரித்தது. அதனால் அந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் திமுக தவிர்த்து விட்டு வேற யாரும் வெற்றி பெற வாய்ப்பில்லை. அரசியலை அன்றாடம் பார்க்கக்கூடிய நண்பர்கள் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதனால் முதல் கட்ட சுற்று வந்த உடனே நான் வந்து பார்த்தீங்கன்னா யார் முந்துறாங்க அப்படின்ற விஷயத்தை நான் சொல்கிறேன். திமுகவுக்கு இன்னைக்கு பெரிய சிக்கல் என்னன்னு கேட்டிங்கன்னா, வன்னியர்களுடைய எதிர்ப்பையும் மீறி, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய 10.5% கோரிக்கையும் மீறி, அதையெல்லாம் தாண்டி இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை விஷயங்கள் தொடர்பாக திமுக எடுத்திருக்கின்ற நடவடிக்கை என்ன என்று சொல்லி பட்டியலின சமூக மக்களிடத்தில் ஒரு ஆதரவை பெற்றிருக்குதா இல்லையா என்ற விஷயமும் அறிந்து கொள்வதற்கும், அதுவும் இல்லாமல் அதிமுக வைக்கின்ற குற்றச்சாட்டுகள் இவை அத்தனையும் தாண்டி நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற மாதிரி பெரிய வாக்கு எண்ணிக்கையில் வெற்றி பெறுமா இல்லையா என்ற ஒரு சந்தேகம் திமுகக்குள்ளேயும் இருந்து கொண்டே இருக்குது. அதனால தான் இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை நம்ம எப்படி ஆர்வமாக பார்க்குறோமோ அதே மாதிரி திமுகவும் ஆர்வமாக பார்க்கிறது. இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பெரிய வாக்கு வித்தியாசத்தில் திமுக மட்டும் வெற்றி பெற்று விட்டால் மக்கள் ஆதரவு நமக்கு இருக்கிறது அப்படின்றது திமுகவுக்கு ஒரு நிம்மதியை தரும். அதோடு போச்சுன்னா திமுக பொறுத்த வரைக்கும் கணக்கிட்டு இருக்கிறது. கடந்த காலங்களில் 1957 2021 வரைக்கும் திமுகவுக்கு வன்னியர்கள் தான் வாக்களிச்சிருந்தாங்க. எந்த மண்டலத்திலும் திமுக பெருசாக வெற்றி பெறாது. தென் மண்டலங்களா அதிமுக தான் வெற்றி பெறும். சசிகலா அவர்களை பொறுத்த வரைக்கும் முக்குலத்தோர் முகமாக இருந்தாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தேவேந்திர குல வெள்ளாளராக இருந்தாலும் சரி, நாடார்களாக இருந்தாலும் சரி, அதிமுக பக்கம் நின்னாங்க. அதனால தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் பெருசாக வெற்றி பெற்ற முடியாது. பெயர் சொல்லிக் கொள்ளுகின்ற அளவுக்கு யாரெல்லாம் வேட்பாளராக நிறுத்தப்படுகின்றார்களோ, திண்டுக்கல் ஐ பெரியசாமி போன்றவர்கள் மட்டுமே வந்து குறிப்பிட்ட ஆட்கள் வெற்றி பெற்றுக் கொண்டிருந்தார்கள். அதே மாதிரி கொங்கு மண்டலம் சொல்லவே தேவையில்லை, அதிமுக கோட்டை தான். 89 என்று நினைக்கிறேன். ஜெயலலிதா அவர்களை பொறுத்த வரைக்கும் சேவல் சின்னத்தில் நின்னாங்க. அன்னைக்கே வந்து 5 தொகுதிகளை அள்ளிச்சு. அன்றையிலிருந்து 2021 வரைக்கும் அதிமுக கோட்டையாக இருந்தது. ஆனால் திமுக எப்போதுமே சரி வன்னியர்களுடைய பெல்ட்டில் வெற்றி பெற்றுதான். அது கடலூராக இருக்கலாம், இல்லை தருமபுரியாக இருக்கலாம், இல்லை இந்த பக்கம் திருவண்ணாமலையாக இருக்கலாம். இந்த பகுதிகளில் மட்டும்தான் வெற்றி பெற்று திமுக ஆட்சிக்கு வந்தது. அதனால் வன்னியர்களுடைய வாக்குகளை எப்போதுமே சரி திமுக தான் பெற்றுக்கொண்டு வந்தது. ஆனால் 2021 2024 நடந்த நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தலில் அதிமுக ஒரு சமூகத்தினுடைய வாக்கை அதிகமாக பெற்றிருக்கிறது. அந்த சமூகம் வன்னியர் சமூகம். ஒரு சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வட மாவட்டங்களில் 48% இருக்குது. அந்த 48% அதிமுக மட்டுமே 29% பெற்றிருந்தது. அதனால திமுக பொறுத்த வரைக்கும் அதிமுக வன்னியர்கள் 29% வாக்குகளை செலுத்தியிருக்கின்றார்களா? அதிமுக வாங்கின 21% நாடாளுமன்ற தேர்தலில் வாங்கின 21% வாக்குகளை வந்து நம்ம பிரித்து பார்த்தோம்னா அதில் 73% வன்னியருடைய வாக்கும் கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை சமூகத்தினுடைய வாக்கும் தான் இருந்தது. அதனால திமுக பொறுத்த வரைக்கும் மீண்டும் வன்னியருடைய வாக்கை நம்ம பக்கம் திருப்பணும் என்பதற்காக இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை தான் குறி வச்சிருக்குது. அதனுடைய ஒரு பகுதியாக தான் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுடன் முதல்வர் அப்படின்ற திட்டத்தை நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் தருமபுரியில போய் தொடங்கினார்.
எங்கே வேண்டுமானாலும் தொடங்கியிருக்கலாம். முதல்வருக்கு பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் இப்போ உடல்நல கோளாறு இருக்கிறது, உங்க எல்லாருக்குமே தெரியும். அவரால் பிரச்சாரத்துக்கு கூட வர முடியாத ஒரு சூழ்நிலை. சில பேர் சொல்லுவாங்க, கள்ளக்குறிச்சி சம்பவத்தை பார்வையிடுறதுக்காக முதலமைச்சர் வரல, அதனால விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கு அவரால் வர முடியலைங்க அப்படின்னு நீங்க சொல்லலாம். இருந்தாலும் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடல்நல கோளாறு இருக்குது. அதனால தான் நம்முடைய அமைச்சர் டிஆர்பி ராஜா அவர்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாத இறுதியில் அமெரிக்கா போறாரு. அதே மாதிரி அதை தாண்டி ஆகஸ்ட் மாதம் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அமெரிக்கா போறாரு. சுந்தர் பிச்சை அவர்களையும் சந்திப்பதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. உடல்நிலையும் பார்த்துக்கிட்டு தமிழ்நாட்டுக்கு முதலீடையும் கொண்டு வர போறாரு. அதனால் அப்போ அண்ணாமலை கூட சொன்னார், முதலமைச்சர் எங்கே வேணாலும் போகணும், வேணான்னு சொல்லலை, ஆனால் இதற்கு முன்பாக போனதனுடைய முதலீட்டுகள் வந்து எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு சொல்லிட்டு ஒரு வெள்ளை அறிக்கை கொடுத்துட்டு போகலாமே அப்படின்னு சொன்னார். இவை எல்லாவற்றையும் தாண்டி உடல்நிலையும் பார்த்துட்டு தமிழகத்துடைய நிதி நிலைமையும் சரி செய்ய வேண்டும் என்பதற்காக அமெரிக்கா போறாருன்னு தெரியும். அப்படி இருக்கின்ற தருணத்தில் தருமபுரி வரைக்கும் போயிட்டு மக்களுடன் முதல்வர் என்ற திட்டத்தை தொடங்கியிருக்காரு. பல்வேறுபட்ட நலத்திட்டங்களை தொடங்கி வச்சாரு. அதனால வன்னியருடைய வாக்கை குறி வச்சு தான் இந்த முன்னேற்பாடெல்லாம் நிகழுது. அதிமுக பக்கம் சாய்ந்த வன்னியர்களை வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் திமுக பக்கம் கொண்டு வர வேண்டும் என்று நினைச்சாரு. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வன்னியர்கள் அதிமுக பக்கம் சாய்ந்திருந்தாங்க. அதிமுக வாக்குகள் இப்போ யாருக்கு போயிருக்கிறது? வன்னியருடைய வாக்கு பாமகவுக்கு தான் போயிருக்கிறதா, இல்லை வெளிப்படையாகவே வந்து பார்த்தீங்கன்னா பாமகவும் நாம் தமிழர் கட்சியும் ரெண்டு பேருமே வந்து கேட்டாங்க, அதிமுக வாக்குகள் எங்களுக்கு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. இப்படி கேட்டுக்கொண்டதுனால நாம் தமிழர் கட்சிக்கும் பாமகவுக்கும் அதிமுக வாக்குகள் போயிருக்குதா அப்படின்னு எல்லாவற்றையும் யோசிச்சு பார்க்கணும். எனக்கு தெரிஞ்சு அதிமுக வாக்குகளை பொறுத்த வரைக்கும் பாமகவுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் போயிருக்க வாய்ப்பே கிடையாது. அத்தனை பேரும் திமுகவுக்கு தான் போட்டிருப்பாங்க. ஏன் சொல்லுங்க? அதிமுக காரனும் அரசியல்வாதி தான். அவனும் அதிமுக இருக்கின்ற போது நல்லா சம்பாரிச்சவன் தான், காசு பார்த்தவன் தான். அதனால் அவனுக்கு காசு ஆசை எப்போதும் விட்டு போகாது. அதனால் கணிசமாக யார் காசு கொடுத்தாங்களோ அந்த காசை வாங்கிக்கிட்டு தான் அதிமுக காரன் திமுகவுக்கு ஓட்டு போட்டிருப்பான். திமுக தீய சக்தி, கலைஞர் தீய சக்தி என்று சொல்லி சொல்லி வளர்த்த அதிமுக காரனா அப்படி இப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் தான் சொன்னேங்களே, அரசியல்வாதி அத்தனை பேரும் காசு பார்த்தவனுங்க, காசு இல்லாத தருணத்தில் காசு வாங்கின்னு ஓட்டு போடுவாங்க. அதனால் அதிமுக வாக்குகளும் பெண்கள் வாக்குகளும் தான் திமுகவுக்கு வெற்றி பெறுகின்ற இலக்கை நோக்கி அழைச்சி செல்லும். ஆனால் இன்னைக்கு இந்த இடைத்தேர்தலோட முடிவை நீங்கள் பார்க்கின்ற போது உங்களுக்கு பேர் அதிர்ச்சியாக இருக்கும். என்ன அதிர்ச்சியாக இருக்குன்னு தெரியுமா? எப்படா திமுக இவ்வளோ பேர் ஓட்டு போட்டிருக்காண்டா, எதை நம்பிடா ஓட்டு போட்டான் அப்படின்னு நீங்களாம் யோசிக்க தோன்றும். அந்த வாக்குகள் அத்தனையும் எதனால் வந்திருக்கும் என்ற விஷயமானது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். வீடியோவை இத்தனை நேரமாக பார்த்த நண்பர்களுக்கு நன்றி.
8 மணிக்கு நாம் வந்து லைவ் வருவோம். அப்படி இல்லைன்னு வச்சுங்களேன், ஷார்ட்ஸாக சின்ன சின்ன வீடியோவாக அவ்வப்போது ஒவ்வொரு சுட்டுக்கு ஒவ்வொரு சுற்றா அப்டேட் வருகின்ற போது அதையெல்லாம் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கின்றேன். அது வரைக்கும் காத்துருங்க. நமக்கு கண் சரியாகட்டும், இன்னும் வந்து ஆவேசமாக பேசுவோம் அத்தனை செய்திகளும் என்று சொல்லிட்டு இவ்வளோ நேரம் பார்த்த நண்பர்களுக்கு நன்றி. தொடர்ந்து இந்த விவசாயிக்கு ஆதரவு அளிங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்களேன். இந்த அதிமுக வாக்குகள் தேர்தல் ரிசல்ட் வரதுக்கு முன்பாகவே நம்ம கணித்து சொல்லியிருப்பதை அவங்க உண்மைன்னு தெரிஞ்சுக்கிட்டோமே, என்ன சொல்றதுங்க. நன்றி நண்பர்களே.